வணக்கம். சீனாவுக்கு வீசாட் உள்ளது, ரஷ்யாவுக்கு டெலிகிராம் உள்ளது, அமெரிக்காவுக்கு whatsapp உள்ளது, இந்தியாவுக்கு என்ன உள்ளதென்று கேட்டவர்களுக்கு இன்று நாம் எங்களுக்கு அரட்டை என்ற செய்தி அனுப்பி பயன்பாடு உள்ளதென்று சொல்லலாம். அதையும் மிகவும் பெருமையோடு சொல்லலாம். இது whatsapp புடன் போட்டி போடக்கூடிய சிறந்த அம்சங்களை கொண்டதும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் சாத்தியக்கூறுகளை அசாத்தியமான வழியில் பயன்படுத்தியதுமான ஒரு சேவையாகும். இன்று நமது அரட்டை பல சாதனைகளை பெற்று வளர்ந்து வருகிறது. நமது மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டவர்கள் இந்த செயலியை பற்றி ஒரு பதிவை இட்டதுதான் தாமதம், அது வரலாறு படைத்து விட்டது என்றே சொல்லலாம். இன்று நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வுகளை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய வரலாற்றை படிக்கும் மாணவர்கள் ஒரு திருப்பு முனையாக பார்ப்பார்கள். இந்தியா இவ்வளவு காலமாக டிஜிட்டல் சேவைகளின் விஷயத்தில் மற்றவர்களை சார்ந்திருந்த ஒரு நாடுதான். ஆனால் இனிமேல் இந்தியா அப்படி இருக்காது என்ற நம்பிக்கை பிறந்து விட்டது. இப்போது இங்கு நாம் எந்த செயலியையும் தடை செய்து கொண்டு எதையும் செய்யவில்லை. ஒன்று இருக்கும் போதே அதனுடன் நமதான மற்றொன்றை உருவாக்கும் வேலையை செய்கிறோம், அவ்வளவுதான். சீனா தமது உள்நாட்டு செயலிகளை வடிவமைக்க அமெரிக்க தயாரிப்புகள் உட்பட அனைத்தையும் பாதுகாப்பு காரணங்களை கூறி தடை செய்ய வேண்டியதாயிற்று. ஆனால் இந்திய அரசு whatsapp, Facebook, யூடியூப், மைக்ரோசாஃப்ட் ஆகிய எதையும் தடை செய்யவில்லை. ஏனெனில் நமக்கு மாற்று எதுவும் இல்லை என்ற உண்மைதான். ஆனால் தடை செய்யாமலும் whatsapp பை கூட மீறி தினசரி மூன்றரை லட்சத்துக்கும் மேலான புதிய பயனர்களை பெற்று பல்வேறு சாதனைகளுடன் ஜெயஸ்தம்பனம் செய்து கொண்டிருக்கிறது ஒரு தமிழருடைய நிறுவனமான ஜோஹோவின் இந்த அரட்டை செயலி. இந்தியர்களிடையே அரட்டை இவ்வளவு வரவேற்பை பெறுவதற்கான காரணம் நமது நாட்டுப்பற்று மட்டும்தான். நமது மக்களுக்கு நமது நாட்டை மிகவும் பிடிக்கும். பாகிஸ்தானுடன் போர் நடந்தபோது காஷ்மீரில் இருந்து மட்டுமல்ல, கன்னியாகுமரியில் இருந்தும் இளைஞர்கள் போர்க்களத்திற்கு செல்ல தயாராக இருந்தார்கள். அந்த அளவு தேசப்பற்று விஷயத்தில் நமது மக்கள் சிறந்தவர்கள் ஆவார்கள். நமது இந்த நாடு எல்லா துறைகளிலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று இந்தியர்கள் விரும்புகிறார்கள். நாம் இதை எந்த அரசியல் கட்சியின் அடிப்படையிலும் சொல்லவில்லை. அனைவரும் இந்த நாட்டில் பிறந்து இந்த நாட்டில் வாழ்பவர்கள்தான். எனவே நாம் அனைவரும் இந்த நாட்டை நிச்சயம் நேசிக்கிறோம். அதனால் தற்போதைய சூழலில் அமெரிக்காவின் அடாதடியான நடவடிக்கைகளை பார்க்கும்போது நமதான தளங்கள் இருக்க வேண்டுமென்ற ஏக்கம் அனைவருக்குமே இருக்கிறது. அதனால் ஒரு இந்திய தயாரிப்பான அரட்டையை மிகுந்த மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு வரவேற்கிறார்கள் இந்திய மக்கள். அரட்டை ஒரு சிறந்த தளமாக இருந்தாலும் இப்போது அதிக டிராபிக் இருப்பதால் சில சிரமங்கள் இருக்கக்கூடும். ஒரு தளம் தொடங்கி ஐந்து அல்லது பத்து வருடங்களில் ஏற்பட வேண்டிய டிராபிக்கை இரண்டு அல்லது மூன்று நாட்களில் அரட்டை என்ற அந்த தளம் எதிர்கொள்ள வேண்டியதாயிற்று. அந்த அளவுக்கு நமது மக்கள் தினசரி அதில் அதிக அளவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஏற்படும் சில சிரமங்களை சிலர் சில நேரங்களில் எதிர்கொள்ள வேண்டி வரலாம் தற்காலிகமாக. ஆனால் நிறுவனம் அதையெல்லாம் சரி செய்து வருகிறது. அவர்கள் தொடர்ந்து மக்களுடன் தொடர்பு கொள்கிறார்கள். சமூக ஊடகங்கள் மூலமாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியாக தீர்த்து சேவையகங்களை மேலும் விரிவுபடுத்தி மிகச்சிறந்த தயாரிப்புடன் இந்த zoho கார்பரேஷன் முன்னேறி செல்வதை பார்க்கும்போது அது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது எந்த ஒரு இந்தியனுக்கும். இது சில நாட்கள் அதிக பரபரப்பாக இருந்துவிட்டு இறங்கி போக போகும் ஒரு பொருள் அல்ல. மாறாக அரட்டை ஒரு முதல் தரமான whatsapp பிற்கு ஒரு போட்டியாளராக மாறப்போகும் ஒரு தளம் என்று நாம் உறுதியாக சொல்லலாம். நமது சொந்த தளம் என்று எதையாவது ஏற்பதற்கு தயாராக காத்திருந்தார்கள் இந்திய மக்கள். அதனால் அரட்டை என்ற இந்த செயலியை நெஞ்சோடு சேர்த்துக் கொள்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அவ்வாறு செய்வதால் நமக்கு ஏதேனும் லாபம் கிடைக்கும் என்பதால் அல்ல, இந்த நாட்டிற்காக அதை வரவேற்கிறார்கள் நமது மக்கள். நமக்கு இந்த சேவையை whatsapp பும் தருகிறது அல்லது நிறைய வெவ்வேறு தளங்கள் தருகின்றன. ஆனால் நாம் ஏன் இதை பயன்படுத்துகிறோம் என்றால் இது நமது இந்தியர்களால் உருவாக்கப்பட்டது என்பதால் தான். நமது நாட்டிலேயே நமது தரவுகள் பாதுகாப்பாக இருக்கும். இதன் மூலம் நமது நாட்டில் அதை கட்டுப்படுத்த முடியும். இது வேறு ஒரு நாட்டைச் சேர்ந்த நிறுவனம் அல்ல, மாறாக நமது நாட்டின் சொந்த நமது நிறுவனமாகும். அந்த ஒரு காரணத்திற்காகவே இந்தியர்கள் இந்த முயற்சியை ஆதரிக்கிறார்கள். ஆப் ஸ்டோரில் நமது அரட்டை சோசியல் நெட்வொர்க்கிங் வகையில் முதலிடத்திற்கு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆப் ஸ்டோரில் முதலிடம் வர ஒரே ஒரு காரணம்தான் உள்ளது, அது இந்தியர்கள் அதை பயன்படுத்த தொடங்கியுள்ளார்கள் என்பதுதான். இந்தியர்களின் சக்தி அந்த அளவுக்கு உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமது இந்தியாவில் சிலர் மட்டும் நினைத்தாலே போதும், எந்த நிறுவனத்தையும் முன்னில் கொண்டு வர முடியும், எதையும் சாதிக்க முடியும். இந்தியர்கள் அனைவரும் நினைப்பது வேறாகும். நூற்று நாற்பது கோடி மக்கள் உள்ள இந்த நாட்டில் சில லட்சம் மக்கள் நினைத்தாலே ஒரு தளம் இந்த அளவு வெற்றி பெற முடியும் என்றால், நாம் ஒன்றாக நின்றால் இங்கே எதை தொடங்கினாலும் அது வெற்றி பெறும். யார் எதை தொடங்கினாலும் வெற்றி பெறும். நமது நாட்டில் உள்ளதை போன்று உலகில் வேறெங்கும் வணிகம் செய்ய முடியாது. ஏனெனில் அதிகமான மக்கள் வாழும் நாடாகும் இந்தியா. எனவே நமது அரட்டை என்ற இந்த தளம் நன்றாக முன்னேறி கொண்டிருக்கிறது. அதிகமான சேவைகளை அவர்கள் வாக்குறுதி அளிக்கின்றனர். ஆனால் சர்வதேச ஊடகங்கள் இந்த அரட்டை விஷயத்தில் மௌனம் காக்கின்றன. யாரும் அது குறித்து பேசவே இல்லை. ஏனெனில் இதை பற்றி பேசி விளம்பரப்படுத்த பயப்படுகிறார்கள் அவர்கள். ஏதாவது சொல்லிவிட்டால் அது வெற்றி பெற்று விடுமோ என்ற பயம் உள்ளது அவர்களுக்கு. இவ்வளவு காலமாக இந்தியர்களான விஞ்ஞானிகள் மற்றும் அறிவார்ந்த இளைஞர்களின் சேவைகள் அனைத்தும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கே கிடைத்துக் கொண்டிருந்தன. ஆனாலும் அங்குள்ள தேசியவாதிகள் இந்தியர்கள் அவர்களின் வாய்ப்புகளை கவர்வதாக கூறுகிறார்கள். உண்மை என்னவென்றால் அவர்களுக்கு புத்தியும் புரிதலும் குறைவாக இருந்ததால் தான் வேறொரு இடத்திலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டியதாயிற்று. இந்தியர்களின் மூளையைத்தான் அவர்கள் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மூளையை பயன்படுத்தித்தான் அவர்கள் அங்கு பலவற்றை இன்று இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இப்போது சிலர் வேண்டாம் என்றும் சொன்னார்கள். வெளிநாடுகளில் சென்று அந்த நாடுகளை வலுப்படுத்துவதற்காக பணியாற்றும் இந்தியர்கள் ஒருமுறை திரும்ப சிந்தித்தால் அதற்கு நமது நாட்டின் இந்த அரட்டை ஒரு உதாரணமாகும். இந்தியாவில் ஸ்டார்ட் அப்புகளை தொடங்க விரும்புவோருக்கு இது நிச்சயம் ஒரு முன்மாதிரியாகும். பொருள் நல்லதாக இருந்தால் இந்தியர்கள் அதை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள். நமக்கு தேவை சர்வதேச தரம் கொண்ட விஷயங்களாகும். அவை வரும்போது நமது மக்கள் நிச்சயம் வரவேற்பார்கள். நமக்கு இந்தியாவில் ஒரு யூடியூப் தேவையில்லையா? நமக்கு இந்தியாவின் ஒரு ஃபேஸ்புக் தேவையில்லையா? இந்தியாவின் ஒரு மைக்ரோசாப்டிற்கு மாற்று தேவையில்லையா? நமக்கு இந்தியாவின் சொந்தமான ஒரு கூகுள் தேவையில்லையா?
சாட்ஜிபியுடன் போட்டி போடக்கூடிய அதைவிட முன்னே செல்லும் ஒரு ஏஐ தளம் நமக்கு தேவையில்லையா? அத்தகைய நிறைய தளங்கள் இந்தியாவில் இப்போது தயாராகி கொண்டுதான் இருக்கின்றன. அதாவது வரும் பத்து ஆண்டுகளில் இந்தியா தொழில்நுட்பத்துறையில் பெரிய தாவலுக்கு தயாராகும் ஒரு காலகட்டமாகும் இது. ஏற்கனவே மென்பொருள் துறையில் இந்தியா மிகவும் முன்னிலையில் தான் உள்ளது. இப்போது ஏஐ விஷயத்தில் இந்தியா மிகவும் முன்னிலையில் உள்ளது. இதுவரை உள்ள விஷயத்தில் சீனாவும் அமெரிக்காவும் நமக்கு முன்னால் உள்ளன என்று நாம் சொல்வதுண்டு. ஆனால் அதை நாம் எப்படி முந்துவது? அதற்கான எளிய வழி உண்மையில் உலகில் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. அதுதான் ஏஐ தொழில்நுட்பமாகும். எனவே ஏஐ தொழில்நுட்பத்தில் சீனாவையும் அமெரிக்காவையும் முந்தி தாவுவதன் மூலம் இந்தியா முன்னால் செல்ல முடியும். நமது நாட்டில் அதற்கான திறன் கொண்ட இளைஞர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். எனவே ஒரு பெரிய எதிர்காலம் நமக்கு முன்னால் உள்ளது. அரட்டையின் இந்த வெற்றி சிறியதொன்றுமல்ல. நாம் அதை பயன்படுத்திய பின்னர் தான் அதை பற்றி பேசுகிறோம். நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகளை அது தருகிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு தினசரி மூவாயிரம் பேர்தான் அரட்டையில் இணைந்து கொண்டிருந்தார்கள். இன்று அது மூன்றரை லட்சத்தை தாண்டி உள்ளது ஒரே நாளில். எனவே திடீரென அதிகரித்த இந்த டிராபிக்கை கையாள்வதற்கு அவர்களுக்கும் சிறிது கால அவகாசம் தேவைப்படும். என்னவானாலும் இனி அவர்கள் பின்னோக்கி செல்ல மாட்டார்கள். ஏனெனில் இந்தியாவில் ஒரு பொருளை கொண்டு வந்தால் அது ஹிட் ஆகும், அது வெற்றியடையும் என்று zoho கார்பரேஷனுக்கு புரிந்துவிட்டது. அதிக சக்தியுடன் பெருமளவிலான முதலீடுகளும் அவர்களுக்கு இனி கிடைக்கும். அவர்கள் மேலும் வலுவாக இனியும் முன்னேறி வருவார்கள். இது மற்ற ஸ்டார்ட் அப்புகளுக்கும் மற்ற நிறுவனங்களுக்கும் ஊக்கமளிக்கும். இந்தியர்களாகிய நாம் இதுபோன்ற உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்காக ஆவலுடன் காத்திருந்தோம். அதை இப்போது கொடுத்துள்ள நிறுவனம் நிச்சயம் மிக பெரும் வெற்றியடையும் என்பதில் சந்தேகமில்லை. உண்மையில் அரட்டையின் இந்த வெற்றி இது அமெரிக்கா மற்றும் ட்ரம்பிற்கான ஒரு எச்சரிக்கையும் கூடவாகும். இந்தியர்களை எரிச்சலூட்ட வரக்கூடாது, இந்தியர்கள் நினைத்தால் இதுபோல் பலவற்றை செய்ய முடியும் என்பதற்கான உதாரணமாக அமைந்துள்ளது இது. இந்தியா அமெரிக்காவை விட பயங்கரமாக வளர்ந்துவிட்டது என்று நாம் சொல்லவில்லை. அமெரிக்கா இருநூறு ஆண்டுகளில் அடைந்த சாதனைகளை ஒருபோதும் தாழ்வாக பார்க்கவில்லை. ஆனால் அவர்களின் அகந்தைக்கு முன்னால் நாம் ஒருபோதும் தலைகுனிய வேண்டிய அவசியமில்லை. முயற்சித்தால் அவர்களுடன் சேர்ந்து செல்ல, ஒருவேளை அவர்களையும் முந்தி அவர்களுக்கும் மேல் நாம் வளர்ச்சியடைய நம்மால் முடியும். அந்த தன்னம்பிக்கை நமக்குள்ளது. அதற்கான திறன் கொண்ட இளைஞர்கள் இந்த நாட்டில் உள்ளார்கள். அதை ஊக்குவிக்கும் ஆதரிக்கும் ஒரு அரசாங்கம் உள்ளது. சரியான ஒரு கட்டமைப்பு இன்று நமது நாட்டில் உள்ளது. அதனால் தான் இன்று நம்மால் வெற்றி பெற முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை உள்ளது. அதன் மிகப்பெரிய சான்றாக மாறிக்கொண்டிருக்கிறது வாட்ஸ்அப்பிற்கு மாற்றாக இந்தியா உலகின் முன் அறிமுகம் செய்திருக்கும் இந்த அரட்டை.